ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம்மையான சூப்பர் லவ் சீன்ஸ்கள் தாங்க இந்த வாரம் எல்லா நாடகங்களுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். மகாநதியில் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவும் காவேரியும், சூர்யா விஜய் தாங்க அவ்வளோ ரொமான்ஸ் போகுது. பாட்டு விடுறாங்க, நல்லா ஆசாசியாக சமைக்கிறாங்க. ஆஹா கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா மகாவை கூப்பிட்டு தன்னோட மெத்தையில் படுக்க வச்சுக்கிறாங்க. எல்லா இதுலேயுமே சூப்பராக போயிட்டுருக்கு. தமிழும் சரஸ்வதி மட்டும்தான் அதுக்கு விதி விலக்காக இருக்குது. பார்க்கலாம் அது எப்படி போகுதுன்னு. இப்போ வாங்க நம்ம பாண்டியன் ஸ்டோருக்குள்ளே போகலாம். காலேஜுக்கு போகிற ராஜி என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே பேசிவிட்டாங்க அப்பா அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, பணத்தை வாங்காமல் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நடந்தே போயிட்டு வந்துடுறாங்க காலேஜுக்கு. அதனால ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இந்த விஷயம் எப்படியோ கதிருக்கு தெரிஞ்சிருது. அதனால் என்ன பண்ணுறாங்க, நமக்கும் கையில் காசு வேணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் டிரைவிங் தொழிலாக அங்கே வேலைக்கு போயிடுறாங்க. ஃபுல்லாக டயர்டாக எல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஓட்டிடுறாங்க. ஓட்டிட்டு ரெண்டாயிரம் பணம் கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு பிள்ளை என்ன பண்ணுறாங்க, கதிர் சோர்வாக வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு ரூமில் போய் டயர்டாக படுத்துடுறாரு. பார்த்தீங்கன்னா அவங்க காலேஜுக்கு ரெடி ஆகுறாங்க, கிளம்புறாங்க. அப்படியே ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஊடல் கூடல் போயிட்டு தாங்க இருக்குது. எப்போவோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டிங் வந்துருந்துச்சுன்னு தான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, கிளம்புறாங்க. கிளம்பி பேக் எடுத்து மாட்டுறாங்க. அப்புறமா சொல்கிறாங்க கதிர் இருந்துட்டு, இங்கே பாரு போகிறது போகிற, இந்த காசை எடுத்துகிட்டு போ, ஒழுங்கா ஆட்டோவில் போ அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு அதுக்கு காசு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காசை எடுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே வச்சுவிட்டு வீராப்பு வீராசாமி மாதிரி வேகமாக போகிறாங்க. வீராசாமியில் வீராயின்னு சொல்லலாம். அவங்க வாட்டுக்க போகிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க அவங்க மீனாவும் மாமியாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வீராப்பா போயிட்டு இருக்காளே அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, ராஜி பாதி கொஞ்சம் தூரம் போகையிலே நாய் தெரு நாய் வந்து லொல் லொல்னு குலைச்சிருது. ஐயோ அப்பாடா சாமி அப்படின்னு அலறி அடிச்சுட்டு ரூமுக்குள்ளே போய் டபக்குன்னு கதவை சாத்திடுறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கண்ணை மூடி படுத்திருக்கவர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே பார்க்குறாங்க. என்ன தாண்டி நீ பண்ணுறேன்னு பார்ப்போம், நான் காசை கொடுத்தேன் வேணான்ட்டா போகிற, எல்லாம் திமிரு அப்படிங்கிற மாதிரியே செல்லமாக கோச்சிக்கிட்டு கிடக்குறாங்க படுத்துக்கிட்டு. பார்த்தீங்கன்னா ராஜி என்ன பண்ணுறாங்க, நம்ம பேசாமல் ஆட்டோவிலே போயிடுவோம், இவன் கொடுத்த பணத்தை எடுத்துக்குவோம், நமக்கு வீரா பார்க்கக்கூடாது, இப்போ ரோசம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ராஜி என்ன பண்ணுறாங்க, அந்த பணத்தை நைஸாக எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்படியே கதிர் பார்க்குறானா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே நவுளுறாங்க. நகலும்போது இந்த காசை நீ முன்னாடியே எடுத்துருக்கலாமே, எதுக்கு இந்த வெட்டி வீராப்பு அப்படின்னு டக்குன்னு சொல்கிறாங்க கதிர். சொன்ன கையோட ஐயோ மானம் போச்சே மானம் போச்சேங்கிற மாதிரி ச்சே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலாம் காசெல்லாம் வைக்கக்கூடாது, நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ பார்த்து மறுபடியும் கதிர் இருந்துட்டு, நீ காலையில் போனதுனால நாய் துரத்துச்சு, இதே நை சாயந்தரமாக இருந்திருந்தா பேய் துரத்திருக்கும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிங்கிற மாதிரி அலறி அடிச்சுட்டு கிளம்புறாங்க. வெளியில் போகையில் மீனாவும் அவங்க மாமியாரும் அப்படியே பயங்கரமாக வம்பிழுக்கிறாங்க. என்னம்மா என்ன அப்படி காசு வாங்கிட்டு போகும்போது காசு இல்லாமல் போய் நடந்து போய் ஆட்டோ நாய் துரத்திருச்சா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன ஒன்றும் சொல்ல முடியாமல் போகிறாங்க. பார்த்தீங்கன்னா செம்ம சீனு, அப்படியே ரொமான்டிக்ஸ் தான் போகுது. ரெண்டு பேருமே சாங் போகுது. ரெண்டு பேரும் ஒரு ஒரு புரிதல் வரப்போகுதுன்னு தான் சொல்கிறோம். பார்க்கலாம், நல்லா கிளுகிளுப்பாக போகுதுன்னு நினைக்கிறோம். பாண்டியன் ஸ்டோர் சூப்பர்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.